மலையக அரசியல் கட்சிகளும் இன்று மேதின பேரணிகளையும் கூட்டங்களையும் நடாத்தியிருந்தன.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின பேரணியும் கூட்டமும் இம்முறை நுவரெலியா நகரில் நடைபெற்றன. தர்மபால சுற்றுவட்டம் அருகே ஆரம்பமான பேரணி நுவரெலியா நகரை சென்றடைந்ததும் கூட்டம் ஆரம்பமானது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஆறுமுகன் தொண்டமான் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பி ராஜதுரை மற்றும் நுவரெலியா பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் என் சதாசிவன் ஆகியோர் இன்று மீண்டும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடன் இணைந்து கொண்டனர்.
சில பேர் சொன்னாங்க, தொண்டமான் நுவரெலியால எப்படி கூட்டம் வைக்கிறாருன்னு பார்ப்போம். ஆனா நாங்க கூட்டம் வைக்கல, சுனாமியே கொண்டாந்து கொண்டு வரல. அதே நேரம் சில ஊர்ல போஸ்ட் விட்டுட்டாங்கன்னா நுவரெலியால தொண்டமானுக்கு கருமாதின்னு. இன்னைக்கு யாருக்கு கருமாதிங்கிறத காமிக்கிற பொறுத்திருந்து பார்க்க சொல்றேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல ஒரு பாட்டு போச்சுல்ல, கூட்டத்தையும் கொட்டத்தையும் அடக்குறேன், கொஞ்ச நாள் பொறுத்துக்க. இன்னைக்கு பெருந்திரளா நீங்க வந்திருக்கிறத பார்த்தாலே அதே நேரம் ஒரு உறுதி மாத்திரம் எனக்கு உங்களுக்கு கொடுக்க முடியும். சம்பள உயர்வு நிச்சயம் காங்கிரஸ் வாங்கி கொடுக்கும், அதுவும் சரியான நேரம் வாங்கி கொடுக்கும். நான் பதில் சொல்ல வேண்டியது ஏன் மக்களுக்கு தான். வர்ற வர்ற நாய் கல் வைக்கிறாங்க. ஏன் மக்கள் ஏன் மக்கள் எனக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க? நேரம் காலம் எல்லாத்தையும் பார்த்து கல்லடிங்க. அந்த நேரம் அடிப்பேன், ஆயிரம் ரூபாய் ஒரு சேப்பில் விழுவும்.
இன்று வந்த பூச்சாண்டிகள் நம்மளை பார்த்து கேட்கிறார்கள், எழுபத்தி இரண்டு வருஷமா என்ன செய்தார்கள், ஒன்றுமே செய்யவில்லை என்று. பொறுத்த மட்டும் இந்த நாட்டில் நாடு இல்லவே கூலிக்காரன் தோட்ட தொழிலாளி கள்ளத்தோணியில் இருந்த பேர் அனைத்தையும் இல்லாம பண்ணி இன்னைக்கு இந்த நாட்டில் மானத்தோட மரியாதையோட வாழ வைத்தது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ். ஆறுமுகம் தொண்டமானை பொறுத்த மட்டும் அவருக்கு ஒரு ஒரு இதை கூட கொடுக்க முடியாது ஒருத்தனாலையும். ஆகவே.
இந்த மேதின கூட்டம் என்பது மலையகத்தை பொறுத்தவரைக்கும் மிக முக்கியமான கூட்டம். இன்று உங்களுக்கு தெரியும், நாட்டிலே நல்லாட்சி ஏற்பட்டு ஒரு பாரிய ஒரு அரசியல் மாற்றம் ஒன்று ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த மலையகத்திலே நாங்கள் ஒரு பாரிய சக்தியாக எழுப்ப வேண்டும் என்றால் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸையும் அதன் தலைவரை கரத்தை பலப்படுத்த வேண்டும்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போது ராஜா, ஆறுமுகம் தொண்டமானை பாரு ராஜா, நீ ஆறுமுகம் தொண்டமானை.
சேரு ராஜா. பல பேர் அடிக்கல் நாட்டுறாங்க. அதன் பின்னணி என்னன்னா, விதைத்தவன் ஆறுமுகம் தொண்டமான், விதைத்தவன் ஆறுமுகம் தொண்டமான், வீடுகளை விதைத்தவன் ஆறுமுகம் தொண்டமான். இன்னைக்கு அறுவடை வேற யாரோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதேவேளை tamil முற்போக்கு கூட்டணி ஏற்பாடு செய்திருந்த மேதின பேரணியும் கூட்டமும் தலவாக்கலையில் இன்று நடைபெற்றன. தலவாக்கலை நகரில் ஆரம்பமான பேரணி நகரசபை மைதானத்தை சென்றடைந்ததும் கூட்டம் ஆரம்பமானது. அமைச்சர்களான மனோ கணேசன், பழனி திகாம்பரம், ராஜாங்க அமைச்சர் வி ராதாகிருஷ்ணன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அவங்களுக்கு செய்ய தெரியும் தெரியாது. அதே நேரத்தில் அவங்களுக்கு உணர்வும் இல்ல. நாங்க என்ன சொல்லுவேன், தோட்ட தொழிலாளர்கள் பிள்ளைகளுக்கு தான் தோட்டத்தை பத்தி தெரியும். இன்னைக்கு நாங்க எல்லாம் தோட்டத்தொழில் பிள்ளைங்க. அதனாலதான் நாங்க நினைச்சிருந்தா இருபத்தஞ்சு கோடி ஐம்பது கோடி வாங்கியிருக்கலாம். எங்களுக்கெல்லாம் தெரியும், நான் சொல்லியிருக்கேன், நாங்கெல்லாம் லைத்து கோடி தான் தெரியும், மத்த கோடி தெரியும்னு சொல்லி. அதனால நாங்க எங்களுக்கு கூட்டணி இதை உடைப்பதற்கு பல பேர் கண்ணர் கட்டி இருக்காங்க. அதனால எங்க கூட்டணிய யாராலையும் உடைக்க முடியாது. ஏன்னா தலைவர்கள் மூணு பேரும் ஒத்துமையா இருக்கிறாங்க, விட்டு கொடுப்பட செயல்படுறோம். அதனால இருபத்தி நாலாம் தேதி எங்களுக்கு தெரியும் எங்க மக்களுக்கு சம்பளம் கிடைக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும்னு சொல்லி.
மக்களுக்கு வீடு வேண்டும் என்று கூறியிருக்கின்றோம். எங்கள் மக்களுக்கு சம்பளமும் வேண்டும், வீடும் வேண்டும், கல்வியும் வேண்டும், அரசியல் உரிமை வேண்டும், சமூக உரிமை வேண்டும், எல்லாம் வேண்டும். எல்லாம் கிடைத்தால்தான் நாட்டில் வாழக்கூடிய ஏழைய அனைத்து மக்கள் சார்பாக சமமாக சுய மரியாதையுடன் தன்மானத்துடன் மலைநாடு tamil மக்களும் வாழ முடியும் என்ற உண்மை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தினத்திலே நாங்கள் ஒரு உறுதியுரை போன்றிருக்கின்றோம். நாங்கள் வங்க வைத்தால் கூட பரவாயில்லை, நாங்கள் அமைச்சராக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த அரசாங்கத்துக்கும் சேர்த்து நாங்கள் நாங்கள் இறுதி யோசனை வழங்குகின்றோம். மே இருபத்தி ஐந்தாம் தேதி நாங்கள் மலைநாடு தழுவிய அடையாள வேலை நிறுத்தம் நடத்தி முடித்திருக்கின்றோம். அது எங்களை பொறுமை இழந்து விட்டோம். நாங்கள் மக்களுக்காக ஆத்திரப்படுகின்றோம், ஆதங்கப்படுகின்றோம், கோபப்படுகின்றோம் என்ற செய்தியை அரசாங்கத்திற்கும் தோட்ட கம்பெனிகளுக்கும் தொழிலாளர்களை எடுத்துக்கொண்டு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
இன்று தோட்ட மக்களுக்கு ஏழு பச்சு காணி வாங்கி வருகின்றோம், தனியான வீடுகள் கட்டி வருகின்றோம். அதே போல உங்களுக்கு பிரச்சனை இருந்தா அப்புறம் வந்து பேசுங்க. அங்க இருந்து சத்தம் போடாதீங்க, அங்க இருந்து சத்தம் போடாதீங்க. பிரச்சனை வந்தா இங்க இருந்து பேசுங்க. ஆகவே இவ்வளவு தூரம் நாங்கள் வாங்குகின்ற அதே ஆகவே இன்று மலையகத்திலே பிரதேச சபைகளை அதிகரிக்கப்பட வேண்டும், கிராம சேவர்களை அதிகரிக்கப்பட வேண்டும், அரசியல் உரிமையை நிர்ணயிக்கப்பட வேண்டும். அரசியல் நாங்கள் அரசியலிலே இன்று அரசியல் மாற்றம் வருகின்றது, அரசியல் அமைப்பு சபை வந்திருக்கின்றது. இதிலே மலையக மக்களுக்கு நாங்கள் என்ன வகையிலே உண்மையான நலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் சிந்தித்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம்.